அதிமுகவோட கட்சி முடிவை நீங்களே பேசுறீங்களே,
ஒரு ஆசையில சொல்றது, ஒரு நட்பு தானேப்பா. களம் வந்து களத்துல சண்டை விடுறது அப்படி இல்லை.
ரொம்ப உற்சாகமா பேசுறீங்க. அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனையில டிடிவி அணி, சசிகலா அம்மா அணி, அதெல்லாம் தெளிவா சொல்றாரு.
நாங்களோ அது உண்மை, அது உண்மை. இத்தனை அணி இருக்கா இல்லையா? நீங்க தான் போட்டீங்கப்பா, எனக்கு தெரியாப்பா என்ன.
ஹாப்பி ஹாப்பியா இருக்கீங்க டிஎம்கே. அமித்ஷாவோட முன்னெடுப்புல ஒருங்கிணைந்த அதிமுக வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய டஃபா அமைஞ்சா என்ன பண்ணுவீங்க?
ம் வரட்டுங்கிறேன்.
ஒரு மக்கள் வெள்ளத்தை விஜய் காட்ட போறாரு, அதனாலதான் நாங்க வந்து வீக்கெண்டை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். பெரியார் புகழ பேசணும் நாங்களும் தான் நினைக்கிறோம். ஆனா ஒரு இருநூத்தி பத்து பவுண்டு அதை செலவு பண்ணிட்டு இவங்க சம்பந்தமே இல்லாம ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படத்தை திறந்து வச்சிருக்காங்க.
அடிமுட்டாள்களுக்கெல்லாம் நம்ம பதில் பேசி அறிவு கட்டத்தனம் தூக்கி குப்பையில போடும்.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பு செயலாளர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திரு உதயநிதி ஸ்டாலின் தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலளிக்கும் விதமாக பேசுறாரு, அல்லது ஒரு ஒரு எல்லல் தொனியில ரொம்ப கலாய்க்கிற விதமா வந்து அதிமுகவை அணுகிறாரு. அவருடைய பேச்சுக்கள் சிலதெல்லாம் இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. எடப்பாடியும் அதுக்கு பதில் சொன்னார். இருந்தாலும் ஒரு எடப்பாடி வந்து இப்படி பேசியிருக்க கூடாது, ஒரு தலைவர் இப்படி பேசலாமா, கை நடுக்கத்தை பற்றிலாம் பேசலாமா அப்படின்னு உதயநிதி சொன்னாலும் முட்டி யாருக்கு தேஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாரு. நான் அப்படி பேச மாட்டேன், ஆனால் நீங்கள் சொன்னால் பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி தான் வந்து நிரந்தர பொதுச் செயலாளராக அதிமுகவுக்கு இருக்கணும், அப்போ தான் எங்களுக்கு வேலை வசதியாக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே சொல்லிட்டார்ல, இது எங்கள் கட்சி, நாங்கள் யார் கூட வேணாலும் கூட்டணி வைப்போம், உங்களுக்கு என்ன பிரச்சனை அதில்னு கேட்குறாரு. எப்படி பார்க்குறீங்க?
அது அது மட்டும் இல்லை, தம்பி உதயா பேசினார்னா, நம்ம துணை முதலமைச்சர் பேசினால் அதுக்கு அவர் பதில் சொல்லுவார் எடப்பாடி பழனிசாமி. இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியுமே இருபத்தி நாலு தேர்தல்லையுமே பார்த்தீங்கன்னா எங்கள் துணை முதலமைச்சர் பேசினா அவர் பதில் பேசுவார். அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஒரு கெமிஸ்ட்ரி, ரெண்டு பேருக்குமே ஒர்க் அவுட் ஆகுது. அது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு எல்எல், ஒரு ஒரு நகைச்சுவை, அதோட சேர்ந்து சில குத்தல் குதறல் இதெல்லாம் இருக்கும். ஆனால் அது அவருமே ரசிக்கிறார். அதை எடப்பாடி பழனிசாமியுமே அதை தவறாக எடுத்துக்கிறது இல்லை, சகோதரர் உதயநிதியுமே வந்து அதை தப்பாக எடுக்கிறது இல்லை. பட் அதை ஒரு எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு ஒரு கலைஞருடைய ஒரு பரிமாணம், ஒரு அந்த ஒரு நகைச்சுவை உணர்வோட எதிரிகளை கையாளுறது இருக்குல்ல.
திமுக ஒரு வாரிசு அரசியல் கட்சி, அங்கே வாரிசு ரெடியாக இருக்கிறாங்க. அதிமுக அப்படி இல்லை. அப்போ அந்த கட்சியில் சில பிரச்சனைகள் வரதான் செய்யும், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், அதில் திமுகவுக்கு என்ன கவலை?
இல்லை, நம்ம வந்து என்னன்னா, நமக்கு என்ன கவலை உள்ளபடி சொல்ல போனா தம்பி, அதிமுக மேல எங்களுக்கு என்ன கவலைன்னா, நாங்க நிக்கிறோம், எங்களுக்கு மாற்றுக்கிறது இல்லை. வெற்றி தோல்விங்கிறது வேற, தேர்தலை விட்டுருங்க, ஒரு இயக்கமாக நாங்கள் நிற்கிறோம், எங்களுக்கு அதுல மாற்றுக்கிறது இல்லை. எதிர்த்து நீங்க நிக்கிறீங்க, நீங்க தடுமாறினால் அந்த இடத்தை இந்த இனத்தினுடைய துரோகிகளாக இருக்கக்கூடியவர்கள், இந்த மண்ணுக்கு எதிரானவர்கள், இந்த மக்களுக்கு எதிரானவர்கள், இந்த மொழிக்கு, இந்த பண்பாட்டு, இந்த கலாச்சாரத்துக்கு எதிராக ஒரு வடவர்களுக்கு ஆதரவான ஒரு ஒரு இயக்கம் அந்த இடத்தை பிடிச்சிடக்கூடாது. அப்ப எங்களுக்கு அந்த அக்கறை இருக்க தானே செய்யும். உங்கள் மீது, உங்கள் கட்சியின் மீது எங்களுக்கு அக்கறை இருப்பதை விட இந்த மண்ணின் மீது, இந்த மக்களின் மீது எங்களுக்கு அக்கறை இருக்கிறது. ஒருவேளை எங்க மேல கோபம் இருக்கியா வச்சுக்கோமே, நாங்க செய்த திட்டங்கள்ல உங்களுக்கு கிடைக்கலன்னு கூட கோபம் வரலாம், நீங்க மாத்தி கூட ஓட்டு போடலாம். தப்பித்தவறி கூட அது இந்த துரோகிகளுக்கோ இந்த இனத்திற்கு அப்பாற்பட்டவர்களுக்கோ போயிடக்கூடாது அப்படிங்கிறதான் எங்களுடைய கவலை. எங்களுடைய கவலை உங்கள் இயக்கம் சார்ந்தது மட்டுமல்ல, உங்கள் இயக்கத்தின் மீது எங்களுக்கு இருக்கிற அக்கறை கூட இந்த மக்கள் மீதான அக்கறை, இந்த மண்ணின் மீதான அக்கறை.
இல்ல கூட்டணி எல்லாரும் கூட்டணி வச்சிருக்காங்க, திமுகவும் கூட்டணி வச்சிருக்காங்க.
ஆமா,
இதுக்கு இதற்கு முன்பாக பாஜகவோட திமுக கூட்டணி வச்சிருக்கிறாங்க. கடந்த கால விஷயங்கள் நம்ம பேச பலமுறை பேசியிருந்தாலுமே கூட அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தாங்கன்ற ஒரே காரணத்துக்காக பாஜக வந்துரும் அப்படின்ற ஒரு பூச்சாண்டி எத்தனை நாள் காட்டுவீங்க?
நல்ல கேள்வி. நாங்க கேட்கறது என்னன்னா, இப்போ அடல் பிகாரி வாஜ்பாய் அவர் இருந்தார், ரைட்? அவருடைய காலகட்டத்தில் நாங்கள் கூட்டணி வைக்கும்போது ஐ அதாவது அண்ணன் முரசொலி மாறனும் அவங்க கட்சியில இருந்த பிரமோத் மகாஜன் மற்றும் இன்னொரு முன்னணி அமைச்சர் அண்டைய அவ அதாவது பின்னாடி அமைச்சரானவங்க முன்னாடி உள்ள தலைவர்கள் உட்கார்ந்து குறைந்தபட்ச செயல் திட்டம்னு ஒன்று உருவாக்கி அதில் அயோத்தி கோயிலோ காமன் சிவில் கோடோ இல்லை சிஏஏ திட்டங்களோ இந்த மாதிரியான இந்துத்துவ கொள்கைன்னு இருக்குல்ல, அவங்களுக்கு அவங்களுடைய ஐடியாலஜிக்கல் பேஸ் அதை ஒத்தி வைங்க.
அந்த மாதிரியான காமன் மினிமம் ப்ரோக்ராமை பத்தி அதிமுகவும் யோசிக்கிறாங்க.
ஒன் ஒன்று ஒரு நிமிஷம் முடிச்சிரு முடிச்சிரு. நான் என்ன சொல்ல வரேன் தம்பி, நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம். இன்னொன்று சொன்னதின்படி நின்னோம். எப்போ அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தில் வந்து பிஜேபி வந்து கோயிலை பற்றி பேசும்போது தலைவர் கலைஞர் இங்கிருந்து அறிக்கை கொடுக்குறாரு, நமது செயல் திட்டத்தில் அயோத்தி கோயில் இல்லை. அதை பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் சொல்ல விஜய் வாஜ்பாய் அவர்களுக்கு தெரியும். அடுத்த நாள் வாஜ்பாய் அவர்கள் அதுக்கு பதில் சொன்னார், ஆமா உண்மை, நாங்கள் அதை பற்றி பேச மாட்டோம்.
கிடையாது. இன்னும் சொல்றேன், அடல் பிகாரி வாஜ்பாய் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தில் இவர் நடந்துகிட்ட விதத்துல ராஜநீதியில் நீங்கள் நடந்து கொள்ளவில்லை சொன்னார்ல. அதுக்கு பிறகு நடந்தது வேற விஷயமா இருக்கலாம், அது வேற. பட் சொல்ல முடிஞ்சது இல்லை. இது இது இன்னைக்கு நடக்குமா? அப்போ ஒரு இயக்கம் அன்னைக்கு இருந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்குதா? அப்போ அவங்க அவங்கள வந்து அடக்கி கண்ட்ரோல்ல கைக்குள்ள வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கா? இதுதான் நம்ம கேட்கிறோமே தவிர, நாம என்ன சொல்றோம், நீங்க பிஜேபியோட கூட்டணி வைக்கிறது எங்களை தோக்கடிக்கிறதுக்கு நீங்க வைக்கிறோங்கிறீங்க, தப்பு கிடையாது. பட் இந்த மண்ணுக்கு எதிரான ஒரு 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 தத்துவம் இருக்கு, அந்த தத்துவத்தை நிப்பாட்டுங்க, கூட்டணி வச்சுக்கோங்க, வெளிப்படையா மக்கள்கிட்ட சொல்லுங்க, போடட்டும். அப்ப நீங்க கேட்காட்டா கூட நீங்க கூட்டணி வைக்கும்போது எங்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி இது, நாங்க கேட்போம்ல. இப்ப நீங்க கேட்கறீங்கல்ல, ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதியில எடுத்து வச்சுக்கிட்டு உட்கார்ந்து நாங்க நானூத்தி நாற்பத்தி நாலு முடிஞ்சு போச்சுங்க, மீதி அறுபத்தி நாலு நாங்க இன்னும் எடுக்க முடியலங்கிறத வெளிப்படையா துறை வாரியா அண்ணன் தென்னரசு சொல்றாருல்ல, சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு எங்கிட்ட கேள்வி கேட்குறீங்கல்ல, நாளைக்கு நாங்க உங்ககிட்ட கேள்வி கேட்போம்ல, அதுக்கு வாய்ப்பு தாங்க. ஒருவேளை நான் சொல்றது நீங்க ஜெயிச்சு வந்தால் ரைட், அது அதுல கேட்கறதுல என்ன தப்பு? அதைத்தான் சகோதரர் உதயா கேட்கிறாரு. ஏங்க நீங்க சண்டை போடுங்க, வேண்டான்னு சொல்லிங்க, உங்க கொள்கையை நீங்க நிப்பாட்டுங்க, நீங்க எங்க கொள்கைன்னு தானே சொல்றீங்க இல்லையா?
இல்ல அப்ப அந்த ஆம்புலன்ஸ் விவகாரமே இன்னும் அந்த சர்ச்சை இன்னும் நீடிக்குது. எடப்பாடி ரொம்ப உறுதியா இருக்கார்ல, இவங்க வேண்டும் என்றே ஆம்புலன்ஸ அனுப்புறாங்க.
ஒரு ஒரு உதா ஒரு வாதத்துக்கு நான் வைக்கிறேன். இது போனதுனால இப்ப என்ன நடந்துரும்? இந்த இந்த ஆம்புலன்ஸ் போனதுனால
இல்ல திட்டமிட்டு அந்த கூட்டத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அவ்வளவு வேகமா ஆம்புலன்ஸ் வந்தா யாருக்காவது எதனா ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது கேக்குறாரு.
இல்லை இல்லை ஃபெலிக்ஸ், அது எப்படி அது எப்படிங்க போய் இடிப்பானா? சரி, ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கணும், ஆம்புலன்ஸ் ஓட்டுறவன் அப்படி கொண்டு போய் இடிக்கிறவன் இது வரைக்கும் எதா எங்கேயாவது இத்தனை வரைக்கும் இத்தனை,
சார் எதிர்கட்சி தலைவர் கேட்கிறாரு மேடையில.
நான் கேட்கறது என்னன்னா அவர் சொல்றதுல லாஜிக் இருக்கான்னு கேட்கறேன். எந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் போய் இடிப்பான்? ஒருவேளை ஒரு வாதத்துக்கு சொல்றேன், இப்படி வேணுக்கும்னே ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் போகுதுன்னு வச்சுக்கிறோமே, இவர் ஒரு பெரிய தலைவர், முன்னால முதலமைச்சராக இருந்தார், என்ன சொல்லணும்? ஏங்க நம்ம கூட்டத்தை கெடுக்கணும்னே இவன் வண்டி அனுப்புறான், இந்த வண்டிக்காரன் வரான், இருக்கட்டும், அவங்க நினைக்கிறபடி இதை வந்து கெடுக்கணும்னு நினைச்சா கூட கெடுக்கட்டும், அது கூட நமக்கு வெற்றி தாங்க. ஆனால் ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டுரும். அதான ஒரு தலைவனுக்கு அழகு. நீங்க இன்னும் சிலுவம்பாளையம் வட்ட செயலாளர் மாதிரி, கிளை செயலாளர் மாதிரி வந்தால் அடிப்பேன் பிடிப்பேன், இதுக்கா நீங்க கட்சி தலைமை ஏற்கணும்? கட்சி தலைவருக்குன்னு ஒரு இது வேண்டாமா?
இல்ல ஆனா அவரு ஆம்புலன்ஸ் டிரைவர் செல்போன் எல்லாம் வாங்கி பார்த்தோம், அந்த மாதிரி எதுவும் காலம் வரல அப்படின்லாம் பேசுறாரு எடப்பாடி.
நான் என்ன சொல்றேன், அப்படி இருந்தா ஓகே, அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக பர்பஸாக அங்கே போகிறதா இருந்தால் இவங்க விட்டுருவாங்களா அவ்வளோ சாதாரணமாக?
ஏன் ரூட் எடுக்க முடியாதான் தம்பி? நான் கேட்குறேன், நீங்கள் இன்னைக்கு இருக்க உலகத்தில் இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேட்டி கண்டுட்டு இருக்கிறதையே ஒரு கேமரா மூலமாக வெளியே டெலிகாஸ்ட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்து இருக்கு இருக்குல்ல. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஒரு முறை இல்லை நாலு முறை போகுதுல, அஞ்சாவது முறை உங்கள் கட்சிக்காரங்க வந்த வண்டி அது எங்கே போச்சு, என்ன நடந்துச்சு, தூக்கி போடு. அப்படி கீழ்த்தரமாக நாங்கள் பண்ணியிருந்தா அதை நாங்கள் பார்த்துட்டு போகிறோம், நாட்டு மக்கள் பார்க்கட்டும். செய்வா செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டா ஃபெலிக்ஸு? நான் என்ன சொல்கிறேன், ஒரு காலம் இருந்தது இந்த மாதிரியான டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு காலம். என்னன்னா அன்னைக்கு யாருக்கும் எதுவும் தெரியாது. இன்னைக்கு அதிமுக அதில் நிற்கிற தொண்டர்கள் இருக்காங்கல்ல, எத்தனை பேர், அத்தனை பேர் கையிலையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்கு, அத்தனை பேர்கிட்டையும் சமூக ஊடகம் இருக்கு. தூக்கி போட்ட மாட்டாங்க, எவ்வளோ கேவலமாக போயிடும். அப்போ எதுக்கு இது? இது ஒரு தேவையில்லாத ஒரு விளம்பரம் அவருக்கு. நாங்கள் வந்து எங்கள் இதில் வந்துட்டு, சரி நான் கேட்குறேன், நாலு இடத்துல வந்துட்டுல ஏன் ஒரு மைதானத்தில் போட மாட்டேங்கிறீங்க, ஏன் நடு ரோட்டில் போடுறீங்க? ஃபெலிக்ஸு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள். அவர் அவர் சொல்கிற ஒரு விமர்சனத்தை நம்ம கன்ஸ்ட்ரக்டிவாகவே அனலைஸ் பண்ணுவோம். நீங்கள் நடு ரோட்டில் போட்டால் தானே பிரச்சனை வருது, ஒரு ஓரமாக ஒரு மைதானத்தில் போடுங்க.
இல்ல, சுற்றுப்பயணத்துக்கு அனுமதி வாங்கி தானே சார் பண்றாங்க.
அனுமதி நாம் அதுதான் சொல்கிறோம் தம்பி, அது நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் போடுறது மெயின் ரோடு, நீங்கள் ஒரு எதிர்கட்சி தலைவர், உங்களுக்கு நாங்கள்
இருபதாயிரம் பேர் கூடி இருக்கும் போது எப்படி ஒரு ஆம்புலன்ஸ் வரலான்னு கேட்கிறாரு.
இது எப்படிங்க? அதுக்கு நாங்கள் நம்ம என்ன செய்ய முடியும்? அப்புறம் மெயின் ரோட்டில் போகாமல் அவன் என்ன சுற்றிட்டா போவான் அவன்? நீங்கள் அடிச்சிங்களே, அதுக்கப்புறம் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் காமிச்சாரா உங்ககிட்ட? நம்ம ஊடகங்கள் போட்டிங்களா இல்லையா? அப்புறம் என்ன அது எப்படி தம்பி போ? அதாவது ஏதோ ஒரு முறை நடந்தால் பறக்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஏதோ ஒரு கூட்டம், நிறைய கூட்டம் ஒரு முறை நடந்துட்டுனா ஒவ்வொரு முறையும் போகும்போது இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மக்களுக்கு அதை தெரியாதா? அது சும்மா இது அவர் ஒரு விளம்பரம்.
தமிழகத்தை மீட்கிறது இருக்கட்டும், முதல்ல அதிமுகவை மீட்டெடுங்கன்னு உதயநிதி சொல்றாரு.
ஆமாம்,
அதிமுக மேல அவ்வளவு அக்கறையா பேசுறாரு.
நான் தான் அதுக்கு பதில் சொன்னேன், உங்களுக்கு தெளிவாக சொன்னேன். எங்களுக்கு இந்த மண்ணின் மீதான அக்கறை, மக்கள் மீதான அக்கறை, எனவே தான் நாங்கள் அதிமுக மீது அக்கறை செலுத்துகிறோம், வேற ஒன்றும் கிடையாது. அந்த இடத்த வந்து இதே இந்த துணி தான் அண்ணன் திருமாவும் பேசியிருப்பார். நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களில்,
ஆனா அதிமுக தொண்டர்கள் கிட்ட வந்து அவரே சொல்றாரு, உதயநிதியே சொல்றாரு, ஒருத்தர் ஒருத்தர் செஞ்சுக்கிட்டா எந்த அணின்னு கேட்பாங்க, அதெல்லாம் சொல்றாரு.
ஆமா உண்மைதானே,
ஆனா நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான், அவர் நூறு வருஷம் வாழணும்னு நான் விரும்புறேன்லாம் சொல்றாருல. அதிமுகவோட கட்சி முடிவை நீங்களே பேசுறீங்களே,
ஒரு ஆசையில சொல்றது ஒரு நட்பு தானேப்பா. களம் வந்து களத்துல சண்டை விடுறது அப்படி இல்லை.
ரொம்ப உற்சாகமா பேசுறீங்க அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனையில.
உட்கட்சி பிரச்சனையில் நாங்க கருத்து சொன்னோமா? சொல்லலை. உட்கட்சி பிரச்சனையில இப்பவும் எங்க தலைவரோ நாங்களோ, அது உண்மை, அது உண்மை.
இல்ல, டிடிவி அணி, சசிகலா அம்மா அணி, அதெல்லாம் தெளிவா சொல்றாரு.
அது உண்மை ஃபெலிக்ஸு. இத்தனை அணி இருக்கா இல்லை? நீங்க தான் போட்டீங்கப்பா, எனக்கு தெரியாப்பா.
ஹாப்பி ஹாப்பியா இருக்கீங்க டிஎம்கே.
என்ன இல்லை இல்லை இத்தனை பத்திரிக்கை, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இங்கிலீஷ் பத்திரிக்கை, நாலு தமிழ் பத்திரிக்கை இருக்கு. அத்தனை பத்திரிகையிலையும் இன்னைக்கு செங்கோட்டையன் தனியாக செயல்படுவாரா அல்லது சசிகலாவோடு இணைந்து செயல்படுவாரா, ஓபிஎஸ் என்ன சொல்கிறார், டிடிவி தினகரன் நயினார் நாகேந்திரனுக்கும் எனக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இல்லை பேட்டி. இப்போ இப்போ இது எங்க சகோதரர் உதயநிதி பேசியிருக்கிறது உண்மையா பொய்யா?
இப்ப அமித்ஷாவோட முன்னெடுப்புல ஒருங்கிணைந்த அதிமுக வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய டஃபா அமைஞ்சா என்ன பண்ணுவீங்க?
ம் வரட்டுங்கிறேன் சார். எப்பவுமே ஃபெலிக்ஸு, நீங்க ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம் எப்போ இருக்கும் அப்படின்னா, எதிரி பலமா இருந்து நீங்க அடிச்சீங்கன்னா தான் அதுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஒண்ணுமே இல்லாம வந்து உட்கார்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு வெற்றிங்கிற ஒரு மகிழ்ச்சி இருக்கலாமே தவிர, அந்த வெற்றி வந்து அவன் சொன்ன மாதிரி இனிப்பு இல்லாத தேன் மாதிரி இருக்கும், சும்மா நக்கிட்டு இருக்கு, அந்த டேஸ்ட் வராது. நீங்க களத்துல ஆடி அடிக்கணும், அடிச்சாதான் வந்து ஏ ஜெயிச்சிட்டோம்டா, அந்த ஜெயிச்சிட்டோம்டாங்கிற ஒரு இது இருக்குல்ல, அந்த இது அப்பதான் வரும். அதுக்கு முன்னாடி ஆ கட்சி ஜெயிச்சிட்டு அப்படிதான் இருக்கும்.
அப்ப பலமான எதிரியா விஜய் இருப்பாரா?
எனக்கு தெரிஞ்ச அதுக்கு வாய்ப்பு சான்ஸ்.
ஆரம்பிச்சிட்டார். செப்டம்பர் பதிமூணு மக்களை சந்திக்கிற பயணம் தொடங்கிருச்சு விஜய்.
என்னத்தை ஆரம்பிச்சாரு?
இது
மனசாட்சிப்படி நான் கேட்குற ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியிலிருந்து வடசென்னை முதல் தென்குமரி வரைக்கும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் விஜய் அவருடைய மன்றத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுக்க செய்தார்? ஒரே ஒன்று, ஒன்றே ஒன்று.
மன்றத்தின் மூலமா பல விஷயங்களை செஞ்சிருக்காங்க சார். இப்ப கட்சியா தொடங்கிடுச்சு, கட்சியா மாறிடுச்சு.
நான் தமிழ்நாடு
அது
நான் சொல்றது என்னன்னா, நீங்கள் நல்லா நடிக்கிறீங்கன்னு படத்தை பார்க்க வரவங்க உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாய்ப்பு கம்மி. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, முந்தி நம்மளுடைய மக்கள் இருந்த மனநிலை வேறு, இப்போ ஏறத்தாழ எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு மதம் வேறு, அரசியல் வேறு, சினிமா வேறு. இதை இதில் மதம் வேறு அரசியல் வேறுன்னு முழுசாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் பிஜேபியை கம்ப்ளீட்டாக உள்ள விட மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் மயக்கம் இருக்குது, சினிமா மயக்கம். அதனால தம்பி விஜய் கூட கொஞ்சம் கூட்டம் இருக்குது, நான் மறுக்கலை. பட் எனக்கு தெரிஞ்சு அவர் கூட சுற்றி திரிறாங்களே இந்த பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க, இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் முதல்ல அவங்களுக்கு சொல்லுங்க, எலக்ட்ரல் ரோலில் அவங்க பேர் இருக்கான்னு பார்க்க சொல்லுங்க. அதுவே தெரியாது. அரசியலில் பேசிக் என்ன அப்படின்னா, முதல்ல ஏன் வாக்காளர் பட்டியலில் என் பேர் இருக்காங்கிறத பார்க்கறது தான் முதல் அரசியல்.
கூட்டம் அதிகமா காட்டணும், ஒரு மக்கள் வெள்ளத்தை விஜய் காட்ட போறாரு, அதனாலதான் நாங்க வந்து வீக்கெண்டு தேர்ந்தெடுத்திருக்கிறோம், சனி ஞாயிறு தான் மக்களை சந்திக்க போறாரு.
சரிக்கா, இப்படிலாம் சொன்னால் நான் இதெல்லாம் நம்பிட்டு தெரியும் தமிழன்னு நினச்சா அவர் எவ்வளோ பெரிய ஃபிலாசபர். எனக்கு தெரிஞ்சு சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், பிளேட்டோ, கன்ஃபியூஷியஸ் இவங்களுக்கெல்லாம் இல்லாத அறிவு இல்லையா? அவர் கூட இருக்கிற ஸ்ட்ராட்டஜி டீம் எங்கே பிறந்தாருன்னே தெரியலையே. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரியான அறிவாளிகளுக்கெல்லாம் இல்லாத ஒன்று, அதாவது வீக்கெண்டில் தான் கூட்டம் காட்ட முடியும்.
சொல்லுங்க ஃபெலிக்ஸ், பேசுவோம். அப்புறம்
அப்ப என்ன பார்த்து தான் பயப்படுற, தவெகவை பார்த்து தான் திமுக பயப்படுறாங்க, எங்களை பார்த்து தான் பயப்படுறாங்க விஜய் சொல்றாரு.
சரி,
அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பல சிக்கல்கள் இருக்கு, நாங்க கேட்கிற இடத்துல அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, புஸ்ஸி ஆனந்த் மேல வழக்கு போடுறாங்க.
ஓகே. நான் சொன்னது புஷி ஆனந்தா? புஸ்ஸி ஆனந்த் என்ன பேசுறாரு திரும்ப? வழக்கு போடாம என்ன பண்ணுவாங்க? ஒன்று கேட்குறேன் தம்பி, ஒரு இருபத்தி மூணு கட்டளை இருக்கு. ஒரு ஒரு கட்சி கூட்டம் போடணும்னா அந்த இருபத்தி மூணு நிபந்தனைகளை நிறைவேற்றாம யாருக்கும் அனுமதி கிடையாது. நாங்களா இருந்தா இந்த முதலமைச்சர் ரோட் ஷோ போறாருல தம்பி, அதுக்கு அனுமதி வாங்கியிருக்குமா? நாங்க வாங்காம நடத்த முடியாது. இவர் இப்போ எதிர்கட்சி தலைவர் தான், முன்னாள் முதலமைச்சர், அவர் அனுமதி வாங்குறாருல, அவருடைய ஷெடியூலை கொடுத்து அவருக்கும் இந்த கண்டிஷன் போட்டிருக்கமான்னு பாருங்க. ஆடா எங்க கூட உயிருக்கு உயிரா இருக்கிறாருல அண்ணன் திருமா, அவருக்கு சும்மா கொடுத்துட்றோமா நாங்க? எப்பா அண்ணன் திருமா ஒரு கொள்கை தலைவர், அவர் நம்மளோட நம்மை விட ஃபோர்ஸாக வந்து நம்மளுடைய தத்துவத்தை பேசுறாரு, அதனால அவருக்கு ஃப்ரீயாக கொடுத்துருங்க. அவரே சொல்றாரு எங்களுக்கு அனுமதி கிடைக்கிறதுல ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குன்னு. அப்படி பார்த்தா நாங்கள் எல்லாரையும் பார்த்துல பயப்படுறோம்னு அர்த்தம். அண்ணன் திருமாவை பார்த்து பயம், அண்ணன் முத்தரசனை பார்த்து பயம், அண்ணன் சண்முகத்தை பார்த்து பயம், எடப்பாடியை பார்த்து பயம், தென்னாலியை விட கேவலமாக்கிறாங்க இவ்வளோ இருக்கு.
ஏற்கனவே அவர் மாநாட்டில் அங்கிள்னு சொன்னது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இப்ப விஜய் அடுத்தடுத்து மக்களை சந்திச்சு பேச போறாரு. எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அரசியல் களம்?
அதான் ஒரு கூட்டம் இருக்கும், ஒரு கூட்டம் இருக்கும். நான் எனக்கு அதில் மாற்று கருத்து இல்லை. உங்களை மாதிரி சமூக ஊடகவியலாளர்கள் நான் பேசுகிறது, அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்க கிட்ட, தம்பிமார்கிட்ட பேட்டி கேட்குறாங்க. அவங்க கொடுக்குற பேட்டி உங்களுக்கு புரியுது இல்லை? இல்லை வரட்டும், தப்பு சொல். வந்த உடனேயே எல்லாத்தையும் கரைச்சி, இப்போ நம்மெல்லாம் வந்து கரைச்சி குடிச்சிட்டா ஓடி இருந்தோம், தெரியாது. அண்ணன் அண்ணன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்தோம். வரும்போது நல்ல வேளை நாங்கள் பிறக்கும் போதே வந்து திமுக ஆட்சியில் இருந்துச்சு. ஓகே, எங்களுக்கு அந்த ஒரு அனுகூலம் இருந்தது. ஸோ நாங்கள் மெல்ல மெல்ல வளர்ந்து அதில் இயக்கம்னா என்ன, அதில் ஐயா பெரியார் சொன்னது என்ன, உள்ளபடி சொல்ல போனால் எங்களுக்கு தத்துவங்கிறது பெரியார் ஐயா தான். ஓகே, அங்கேருந்தான் நாங்கள் வாரோம். இந்த நிமிஷம் வரைக்கும் ஐயா பெரியார் அவங்களுக்கும் தத்துவம் ஏதாவது ஒரு இடத்துல பெரியாருக்கு எதிரான கருத்துகள் நடக்கிற போது எங்கேயாவது கருத்து சொல்லியிருக்காங்களா? இதே பிஜேபியாக இருக்கட்டும், ரைட், இல்லை சமூகத்தில் நடக்கக்கூடிய பெரியாரின் தத்துவத்திற்கு எதிராக நடக்கக்கூடிய ஏதேனும் ஒன்றிற்கு ஏதாவது ஒரு கருத்து வந்திருக்கா?
பெரியார் கொள்கைகள் தான் எங்களுடைய கொள்கைன்னு சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டு போய் எலுமிச்சம்பழத்தை சுற்றி போட்டு வரணுமா? அப்புறம்
இல்ல, அது எல்லா கட்சியிலும் நடக்குதே சார்.
எப்பா நான் என்ன சொல்ல வரேன், அதாவது எங்க தலைவர் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததில்லை, அந்த தலைவர்களோடு இருக்கக்கூடியவர்கள், அதாவது தம்பி ஒரு ஆட்சி அதிகாரத்தில் பார்க்கறதுங்கிறது வேறு, இயக்கம் சார்ந்து பார்ப்பது என்பது. நான் சொல்றது இயக்கத்திலே சொல்றேன். ஆட்சியில் நீங்கள் சொல்றீங்க, இப்போ ஒரு ஒரு கட்டடம் கட்டுறாங்க, அதுக்கு வந்து அவன் கண் திருஷ்டி போட்டிருக்கான்னா அவன் கான்ட்ராக்டரு, அவன் அவன் முடிச்சுட்டு போகணும்னு போட்டிருப்பான். அதுக்கு நம்ம போய் குறுக்க நிற்க முடியுமா? யோ நீ பூசணிக்காய் ஓடாதையான்னு சொல்ல முடியுமா நம்ம? அது அவனுடைய நம் நம்ம வந்து என்னன்னா, இந்த கட்டடம் கட்டிதாப்பா, அதுக்கு உனக்கு நூறு கோடி ரூபா இந்த க இதில் வேணும்னு சொல்லிட்டோம், முடிஞ்சு போச்சு. அவன் கட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த கட்டடத்தினுடைய சால்வன்சி என்னன்னு பார்க்கணும், கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதானே ஒழிய, அவன் பூசணிக்காயை போட்டான் நமக்கு என்ன, எலுமிச்சையை போட்டான் அதுக்கு திமுக என்ன பொறுப்பேற்கும்? இது அப்படி இல்லையே, அப்படி சொல்றேன்.
இப்ப பெரியார் குறித்து பேசுனீங்க. ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில பெரியார் படம் முதலமைச்சர் திறந்து வைத்தார். இந்தியா டுடே கான்க்ளேவ்ல கூட வந்து அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் கோவை சத்தியன் பேசும்போது, பெரியார் புகழ பேசணும்னு நாங்களும் தான் நினைக்கிறோம், ஆனா ஒரு இருநூத்தி பத்து பவுண்டு அதை செலவு பண்ணிட்டு இவங்க சம்பந்தமே இல்லாம ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படத்தை திறந்து வச்சிருக்காங்கன்னு பேசினாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அடிமுட்டாள்தனம், அறிவில்லாம பேசுறது, கொஞ்சமும் பொறுப்பு இல்லாம, அதாவது என்னன்னே தெரியாம பேசுறது. அது எப்படி ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில அதனுடைய வெப்சைட்ல இந்த இடத்துல இப்படி நடக்குதுங்கிறது மட்டும் இல்லை தம்பி, ராஜம் குரை கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய எழுத்தாளர், ஒரு சிந்தனையாளர், ஒரு பேராசிரியர், அவரு மின்னம்பலத்தில் எழுதியிருக்காரு. அந்த கட்டுரையை எடுத்து அவரை படிக்க சொல்லுங்க. ஏன்னா நாங்கள் சொன்னா நம்ப மாட்டாங்க. நாங்கள் முரசொலியில போட்டோம், ஐயா ஆசிரியர் ஐயா வந்து விடுதலையில போட்டாரு, நம்ப மாட்டீங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு நீங்க நினைப்பீங்க. அவர் எழுதியிருக்காரு மின்னம்பலத்தில், கட்டுரை எடுத்து படிக்க சொல்லுங்க. எத்தனை நாடுகளில் இருந்து ஆசிரியர் பேராசிரியர் பெருமக்கள் வந்தார்கள், எத்தனை பேர் அதில் உரையாற்றினார்கள் அப்படின்னு. இது வந்து அதான் சொல்றேன்ல, முட்டாள்தனமான அடிமுட்டாள்களுக்கெல்லாம் நம்ம பதில் பேசி அறிவு கட்டத்தனமா. ஐயா பெரியாரை பத்தி இப்படி போய் பண்ண முதல்ல ஐயா பெரியாருக்கு கேவலம்ல அது. இதை ஒரு முதலமைச்சர் செய்வாராங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லையே. நாகரிகம் இல்லாத அநாகரிகவாதிகள் தூக்கி குப்பையில போடுங்க அந்த மாதிரி கேள்வி.
அதான் இந்த மாதிரியான விளம்பரங்களை தான் அதிகமா கவனம் செலுத்துறது திமுக. அந்த விளம்பர படத்தின் ஹீரோ வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் தான். அதே இடத்துல அவர் பேசியிருந்தார்.
நான் என்ன சொல்றேன், விளம்பரம்ங்கிறது எதுக்கு பண்ண முடியும்? முதல்ல விளம்பரம் பண்றதுக்குன்னு ஒண்ணு வேணும்ல தம்பி.
இல்லை, இதே குற்றச்சாட்டை நீங்க மோடி மேல வச்சிருக்கிறீங்க.
மோடி மேல வச்சோம், எய்ம்ஸுக்கு வந்து நட்டாரு, எய்ம்ஸ் நடந்துச்சா? நடந்துச்சா தம்பி? ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு நடந்துச்சா தம்பி? பதினஞ்சு லட்சம் ரூபா காசு தந்தாரா தம்பி? பொருளாதாரத்தை தூக்கிட்டு போவோம்னாரு, போனாரா தம்பி? ஏதாவது நடந்திருக்கா? நாங்கள் இந்த நாட்டை எடப்பாடிகிட்ட இருந்து கையில் எடுக்கும்போது பதினாலாவது இடத்துல இருந்துச்சு, இன்னைக்கு ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்துருக்கோம். விளம்பரத்தால் வந்துருமா? தனி மனிதனுடைய வருமானம் எடப்பாடி விட்டுட்டு போகும்போது ஒரு லட்சத்தி முப்பதனாயிரத்தில் கொண்டு விட்டு போனார், இன்னைக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரமா மாறி இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஒரிஜினலாக கணக்கு பண்ணால் ரெண்டு லட்சத்தி மூவாயிரம் ரூபா. யார் உருவாக்குனா இந்த நாலரை வருஷத்தில்? நீங்கள் விட்டுட்டு போனப்போ த தமிழ்நாட்டில் வந்து தொழில் துவங்குற இடத்துல பதினாறாவது இடத்துல இருந்து ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்தோம். பொருளாதாரத்தில் ஆறாவது இடத்துல ஏழாவது இடத்துல வச்சு போனீங்க. இன்னைக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கு. விளம்பரத்தால் வந்துருமா? மந்திரத்தில் என்ன மாங்காய் பறிச்சிட முடியுமா?
ஆனா எடப்பாடி விட்டு போனப்ப கடன் எவ்வளவு தொகை?
கேட்குறாங்க. இது கடன். ஆமாம் சொல்லுங்க, ஆறு லட்சம் கோடி, இன்னைக்கு ஒன்பது லட்சம் கோடி இல்லைன்னு சொல்ல. அதைத்தான் அண்ணன் தென்னரசு அழகாக சொன்னார். அதாவது தம்பி, ஒரு நீங்கள் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறீங்க, ஓகே, நீங்கள் ஐம்பதனாயிரம் கடன் வாங்கி, நான் ஒரு லட்சம் ரூபா கடன் வாங்குறேன், என்னுடைய வருமானம் மூணு லட்சம் ரூபா. இப்போ யார் அதிக கடன் வாங்கினா? ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கின நீங்கள் ஐம்பதனாயிரம் ரூபா கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்கள் வருமானத்தில் ஐம்பது சதவீதம் கடன். என்னுடைய இது மூணு லட்ச ரூபா வருமானம், நான் ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கேன். என்னுடைய இது வருமானம் முப்ப மூணு லட்ச ரூபா, முப்பத்தி மூணு சதவீதம் தான் கடன் வாங்கியிருக்கேன். அப்போ அதிகமாக கடன் வாங்கினது யார்? இதை தெளிவாக சட்டமன்றத்தில் அண்ணன் தங்கம் தென்னரசு எடுத்து வச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வைத்திருந்த மூணு புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து நாங்கள் குறைச்சி கொண்டு வந்திருக்கோம். பணப்பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறைன்னு சொல்கிறோமே, அதை எவ்வளவு குறைச்சிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காரு. அப்போ கடன் என்பது பர்சன்டேஜ் ஆஃப் இன்கம், அதில் பார்க்கும் பொழுது நாங்கள் குறைவாக வாங்கியிருக்கோம். பார்க்கறதுக்கு உங்களுக்கு சரி. இந்த இன்னொன்று நல்ல வேலை கேட்டீங்க ஃபெலிக்ஸ், இதை நாட்டு மக்களுக்கு சொல்லுங்க. எல்லாரும் என்ன சொல்கிறான், இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை மக்கள் மீதும் ஒவ்வொரு மக்கள் மீதும் ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் இருக்கிறது. அதே அறிவாளிகளுக்கு ஏண்டா இந்த நாட்டில் உள்ள சொத்துல அவன் அத்தனை பேருக்கும் பங்கு இருக்குல்ல, ஒவ்வொருத்தனுக்கும் பத்து லட்சம் ரூபாய் பங்கு இருக்க தம்பி. நம்மளுடைய ஒட்டுமொத்த ஜிஎஸ்டி இருக்கே, ஜிஎஸ்டிபி நாற்பது லட்சம் கோடி தம்பி. நாற்பது லட்சம் கோடி யாருக்குள்ளது? தமிழ்நாட்டு மக்களுக்குள்ளது. எட்டு கோடி பேருக்கு நீ பங்கு வை, அஞ்சு லட்சம் வருதா? இதைத்தான் நாங்கள் சொல்றோம். இதே என் மக்களுக்கு சொத்தையும் சேர்த்துருக்கோம் நாங்க, கொஞ்சம் கடன் வச்சிருக்கோம், தப்பு சொல்லல. சொத்து சேர்க்காம கடனை வச்சா தூக்கி போட்டு மிதிக்க வேண்டியதுதான். எல்லா அப்பனும் தாம் பிள்ளைக்கு சொத்து சேர்த்திருந்தா அந்த சொத்தை சேர்க்கறதுக்கு கொஞ்சம் கடன் வாங்கியிருப்பான். அறிவுள்ள பிள்ளைக்கு தெரியும், நம்ம அப்பன் ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கான், ஆனா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்கான். விவரம் கெட்ட முட்டாப்பயக்களுக்கு இந்த ஒரு லட்சம் கடன் தான் தெரியும், அஞ்சு லட்ச ரூபா சொத்து தெரியாது. நான் இப்போ நான் வெளிப்படையாக சொல்றேன் தம்பி, நம்மளுடைய நாற்பது லட்சம் கோடி வருமானம் ஜிஎஸ்டிபி அப்படிங்கிறது ஒவ்வொரு தமிழனுக்கும் பங்கு உண்டா இல்லையா? கடனை எல்லாருக்கும் பங்கு வைக்கிற இல்லம்மா, அப்போ வருமானத்தையும் பங்கு வைக்கணும்ல. எவ்வளோ வருது அதை சொல்லுங்க உங்களுக்கு.
இல்ல இப்ப அதன் மூலமா நீங்க வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் நடத்துறீங்களா? அப்ப
எதுல தம்பி? எப்பவுமே ஒன்று என்னன்னா, வருமானத்தில் நீங்கள் வந்து கடன் வாங்குறீங்க இல்லையா, வாங்குனதை மேக்சிமம் நீங்கள் எதுக்கு பயன்படுத்துறீங்க? உள்ளபடி சொல்ல போனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பயன்படுத்தும். மூலதன கடன் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது. மூலதன கடன் படாமலா செலுத்தாமலா இன் தமிழ்நாடு இவ்வளோ வளர்ந்துருக்கு.
இருக்கலாம். ஒரு ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் நலத்துக்காக எடுத்துக்கலாம். இப்போ நான் தம்பி ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் லோன் வாங்கினா அந்த ஐம்பது லட்சம் ரூபாயும் கல் சங்கல் சங்கிலி தான் வாங்கணும்னு இல்லை. மனுஷன் போக்குவரத்துக்கு பெட்ரோல் போடுறதும் அதில் இருந்தால் எடுத்திருப்பான். அதுக்காக அதை தப்புன்னு சொல்லிட முடியுமா? இல்லையா? நான் என்ன சொல்றேன், மக்கள்கிட்ட நீங்க பேசும்போது அவங்ககிட்ட பயங்காட்டுறது, உங்க ஒவ்வொருத்தர் தலைமையிலையும் ஒரு லட்சம் கோடி, ஒரு லட்சம் ரூபாய், ரெண்டு லட்சம் ரூபாய், அதையும் சேர்த்து சொல்றேன். அந்த நாம வந்து முப்பது நாற்பது லட்சம் கோடி உருவாக்குறோம், அந்த உற்பத்தியில உங்களுக்கும் பங்குண்டு, ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு லட்சம் ரூபா. ஒரு வீட்டில் நாலு பேர் இருந்தால் உங்களுக்கு இருபது லட்சம் ரூபாய்க்கு இங்க சொத்து இருக்கு தமிழனுக்கு. தமிழன் சும்மா கடன்ல தெரியல. இது பூரா நம்ம மக்கள்கிட்ட வந்து ஒரு அவநம்பிக்கை விதைக்கிறது. தன்னம்பிக்கையோட நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து டேய் நாற்பது லட்சம் கோடி ரூபாய் எங்களுக்கு சொந்தம்டா அப்படின்னா இவன் ஒரு திமிரில் வந்துடுவான். வந்துடக்கூடாது. அதுதான் நோக்கம், இவனோட நோக்கம். இந்த மாதிரி அதான் சொல்றேன், அந்த அடிப்படை அறிவில்லாதவர்களுக்கெல்லாம் நம் நம்ம தான் பாடம் எடுக்கணும்.
அதே இந்தியா டுடே கான்க்ளேவ்ல வந்து அண்ணாமலையும் பேசினாரு.
ம்
திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலை பெரிதாக இல்லை அப்படின்னு ஒரு சர்டிபிகேட் கொடுத்துருக்காரு. ஆனா டிசம்பர் மாசம் தான் தெரியும் அதுக்கான கூட்டணி அமைஞ்சு திமுகவுக்கு எதிரான ஆட்சிக்கு எதிரான விஷயங்களை வந்து நம்ம முனைப்போட செய்ய போறோம்லாம் பேசியிருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
அதை நாம் பெருசாக எடுத்துக்கிட்டு அனலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது ஒரு ரைட்டாக அது அப் அப்படிங்கிற அளவுக்கு அண்ணாமலை யாருன்னு கேட்குறேன்.
இல்ல அண்ணாமலையே சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு.
நீங்கள் ஒரு அளவு அப்படி நினைக்கலாம் தம்பி. என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையே நினைக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருந்தால் பிஜேபி அண்ணாமலையை தூக்கி விட்டுருக்குமா? அந்த கட்சி தானே தம்பி, அந்த கட்சிக்காக உழைத்தவர் தானே இவரு, இல்லையா? நீங்கள் சொல்கிற அளவுக்கு வந்து அப்படி ஒரு வெயிட்டேஜ் இருந்துச்சுன்னா என்ன ஒன்று சொல்லிட்டேன், ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே நான் அண்ணாமலையை பார்த்தவன். அண்ணாமலைக்கு ஞாபகம் இருக்குமா என்னன்னு தெரியாது. செப்பாலஜிஸ்ட் ஆகிறதா, ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆகிறதா, பாலிட்டிக்ஸ் ஆகிறதான்னு அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போதே பார்த்தவன் நான். அதனால் அவரை பற்றி எனக்கு தெரியும். So no more comments please.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.